Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு சூப்பரான கிராமத்து ஸ்டைலில் ஒரு புளிச்சக்கீரை கடையல் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு புளிச்சக்கீரை கடையல் ரெசிபி போட்டிருக்கேன். அதை வறுத்து அரைச்சி செஞ்ச மாதிரி இது சிம்பிளாக கிராமத்தில் செய்கிற மாதிரி ஒரு கடையல். அதுக்கு ஒரு சட்டியில் நான் சுடுதண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி பழம் சேர்த்திக்கலாம். அதோட ஒரு பெரிய கட்டு புளிச்சக்கீரையை நல்லா ஆஞ்சு அலசி எடுத்து வச்சுருக்கேன். இதான் புளிச்சக்கீரை. இந்த காம்போடையே சேர்த்திக்கலாம். இதை வந்து இதில் சேர்த்தி நல்லா வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கீரை நல்லா வேகட்டும். கீரை நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளித்து கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு, நல்லா நசுங்குது. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம ஒரு தடவை அலசிட்டு கடைஞ்சிக்கலாம். இல்லைன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். இந்த தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி அலசி அதுக்கப்புறம் நம்ம தாளித்து கொட்டி கடைஞ்சிக்கலாம். நான் தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். கீரை இருந்த தண்ணியெல்லாம் வடித்தாச்சு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ பேன் ஹீட் ஆனது அதில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நிறையா ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுன்னு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு கலந்தது போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். பொரியட்டும். பொரிஞ்சோன்னு ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ வெங்காயம் பூண்டு போடணுமோ அந்த அளவுக்கு கீரை டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி வேக வைக்கும்போது பத்து பூண்டு பத்து வெங்காயம் போட்டிருக்கேன். இதில் ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இதோட ஒரு எட்டு ஒம்பது காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா நான் போடலை, அதனால காஞ்ச மிளகா அதிகம் போட்டுருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துறதா இருந்தால் வேக வைக்கும்போது ஒரு நாலு பச்சை மிளகா போட்டு நாலு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா சேர்த்தாதனால வெறும் காஞ்ச மிளகா மட்டும் ஒம்பது மிளகா போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு மிளகாலாம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கீரையில் எடுத்து கொட்டி கடைஞ்சிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வதக்கி வச்சுருக்கிறத கீரையில் கொட்டிக்கலாம் நம்ம. இப்போ இந்த கீரைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மத்து வச்சு நைஸாக கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். சூப்பராக நம்ம கீரையை கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கீரை நைஸாக மயஞ்சிருச்சு. வெங்காயம் பூண்டு மட்டும் அங்கங்கே கொஞ்சம் லைட்டாக இருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிடும்போது. உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக கொதிக்கிற தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன்.
அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான புளிச்சக்கீரை கடையல் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கோம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டோம். தண்ணி ஊற்றுனதுனால கொதிக்கிற தண்ணி தான் இருந்தாலும் ஒரே ஒரே ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்முடைய சூப்பரான புளிச்சக்கீரை கடையல் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நிறைய நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ஊற்றி சாப்பிடும்போது கூட மறுபடியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.